புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் காவல்துறை அணிவகுப்பு மரியாதையுடன் வழி அனுப்பி வைக்கப்பட்டார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவியை நேற்று தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா செய்தார். இதையடுத்து தன்னுடைய பணிகளை முழுமையாக ஆளுநரின் செயலரிடம் ஒப்படைத்தார். முன்னதாக ஆளுநர் மாளிகை வளாகத்தில் உள்ள பெருமாள் கோயிலில் பூஜை செய்து வழிபட்ட அவர் தொடர்ந்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையையும் ஏற்றுக்கொண்டார். அப்போது தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தலைமை செயலர், டிஜிபி, அரசு செயலர்கள் மற்றும் பொதுமக்கள் வழி அனுப்பி வைத்தனர். அவர்களை பார்த்து கையசைத்தபடி நன்றி தெரிவித்து சென்றார்.
पुदुचेरी पुलिस की सम्मान गार्ड आपके निरीक्षण के लिए हाजिर है मैडम। गार्ड विसर्जन की अनुमति चाहता हूं मैडम।
Thank you sir, thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.